வணக்கம் நண்பர்களே தாய்மார்களே மதுரை மாவட்டத்தில் உள்ள அண்ணாநகர் சொக்கிக் குளம் பழங்கானத்து மாநகர் திருமங்கலம் மேலூர் உசிலம்பட்டி உழவர் சந்தைகளில் இன்று இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி ஐந்து வியாழக்கிழமை நண்பர்களே இந்த ஏழு உழவர் சந்தைகளில் இன்றைய தினம் இருக்கப்படும் காய்கறிகள் விலை விவரம் தெரிஞ்சுக்கலாம் உருட்டு தக்காளி ஒரு கிலோ இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு கீரி கத்திரிக்காய் நாற்பது முப்பத்தி ஐந்து கமா கத்திரிக்காய் அறுபது ஐம்பது பால் கீரி கத்திரிக்காய் முப்பத்தி ஆறு முப்பத்தி ரெண்டு வெண்டைக்காய் நாற்பத்தி எட்டு நாற்பது நீல புடலை நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து குட்டப்புடலை நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து நீல பீர்க்கங்காய் நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து நாட்டு பீர்க்கங்காய் நாற்பது முப்பத்தி ஐந்து பாகற்காய் சிறியது நூற்றி எண்பது பாகற்காய் பெரியது நாற்பத்தி நாலு நாற்பது பாகற்காய் மீடியம் சைஸ் நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி எட்டு அவரை பட்டை ஐம்பது நாற்பத்தி ஐந்து அவர பெல்ட் ஐம்பது நாற்பத்தி ஐந்து அவரை நைஸ் ஐம்பது நாற்பது கொத்தவர நாற்பது முப்பது முள்ளங்கி முப்பது இருபத்தி நாலு முருங்கைக்காய் பெரியது நூற்றி அறுபது நூற்றி ஐம்பது முருங்கைக்காய் சிறியது நூற்றி பத்து தேங்காய் எழுபது அறுபத்தி ஐந்து பாலக்காடு சேனக்கிழங்கு அறுபத்தி ஐந்து அறுபது நாட்டு சேனக்கிழங்கு அறுபத்தி ஐந்து அறுபது கருணை கிழங்கு எழுபது அறுபத்தி ஐந்து சின்ன வெங்காயம் தொண்ணூற்றி ஐந்து தொண்ணூறு எண்பது பெரிய வெங்காயம் ஐம்பது நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து கொடைக்கானல் உருளைக்கிழங்கு ஐம்பத்தி ஐந்து ஐம்பது பேபி உருளைக்கிழங்கு முப்பத்தி ஆறு முப்பது கொடைக்கானல் கேரட் நாற்பது முப்பத்தாறு ஊட்டி கேரட் ஐம்பத்தி ஐந்து ஐம்பது கொடைக்கானல் பீட்ரூட் முப்பத்தி ஆறு முப்பது ஊட்டி பீட்ரூட் நாற்பத்தி ஐந்து நாற்பது முருங்கை பீன்ஸ் ஐம்பது நாற்பத்தைந்து ஜெர்மன் பீன்ஸ் ஐம்பது நாற்பத்தி ஐந்து ரிங் பீன்ஸ் நாற்பத்தி ஐந்து நாற்பது பட்டர் பீன்ஸ் சிறியது எண்பது எழுபது பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி நாற்பது நூற்றி முப்பது சோயா நூறு தொண்ணூறு மொட்டக்கோஸ் முப்பது இருபத்தைந்து காலிஃப்ளவர் இருபத்தைந்து இருபது பதினைந்து புறக்கோழி இரநூற்றி இருபது நூல்கோல் முப்பத்தி ஆறு முப்பது சவ் சவ் இருபத்தி ரெண்டு பதினெட்டு டர்னிஃப் முப்பத்தாறு முப்பது பச்சை பட்டாணி எழுபது அறுபத்தைந்து கோவக்காய் நாற்பத்தெட்டு நாற்பது மொச்சை ஐம்பத்தி நாலு ஐம்பது காளான் இரநூறு கிராம் ஐம்பது நாற்பத்தைந்துங்க இதோடு நம்ம உழவர் சந்தையில் பழங்கள் கீரைகள் இஞ்சி புதினா கருவேப்பிலை மல்லி பூண்டு மிளகாய் வகைகள் இதெல்லாம் கிடைக்குதுங்க நண்பர்களே உழவர் சந்தையில் விவசாயிங்க காய்கறிகளை நேரடியாக ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து விற்பனை செய்கிறாங்க எங்கள் சேனலில் கடல் மீன்கள் வில பூக்கள் வில தெரிஞ்சுக்கலாம் பாருங்கள் மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்